கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே குவாரியில் அரங்கேறிய இரட்டை கொலை சம்பவத்தின் வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என கதறி அழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உறவினர்கள் மனு அளித்தனர். டி புதூரைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த ஆறு பேரும் கஞ்சா விற்று பணத்தை பங்கிடும் போது நடைபெற்ற இந்த கொலையிலே பின்புலத்திலே மிகப்பெரிய ஒரு கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அந்த கிராம மக்கள் சார்பாக, அந்த இ- இழந்த அந்த பெற்றோர்கள் சார்பாக மனு அளித்திருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.